அங்கேயே வண்டி நிப்பாட்டினா தான் சரியா வரும். பின்னாடி ஒரு ரெண்டு பேரும் மறிங்க. சைடுல நிக்கிற பைக் எல்லாம் எடுத்துருங்க. எட்டு வண்டி உரிமையாளர்கள் மாட்டை பூட்டுங்க.
கொடியெல்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
பைக்கு அனுமதி கிடையாது. முன்னாடி போறவங்க எல்லாம் ஓடிருங்க. இடையில பைக்கே வரக்கூடாது சொல்லிட்டேன்.
வண்டி டோக்கனும் செக் பண்ணிட்டீங்களா?
கூட்டட்டு கடைசியில இருந்து சீட்டு கேட்டு
வண்டியை முன்னாடி போய் நிப்பாட்டுங்க. என்ன பண்றாங்க? அங்க இங்க போய் நிப்பாட்ட வேண்டியதானே?
மாடு விட போறாங்க.
ஆ வாடகை ரெடியா இருங்க.
முன்னாடி இருக்க வாகனம் போய்க்கிறட்டும்.
வண்டி விட்டாச்சு.
அண்ணே போங்கண்ணே, பைக் அண்ணா பிள்ளை வச்சிருக்காங்க, மாடு விட்டா போங்க.
அண்ணா கொஞ்சம் பாதுகாப்பா பத்திரமா போங்க.
ஓட்டுனே ஓட்டுனே
ஒதுங்கி நின்று வண்டியை கொஞ்சம் பாருங்க.
சார் போட்டு.
தயவு செய்து இருசக்கர
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே.
முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்டி சேகர் அவர்களுடைய மாடு.
வாகனத்துல வண்டியை பின்பக்க இடம்
இரண்டாவதாக பட்டாங்காடு சுபாடை வெண்மேகா சசி பிரதர் நார்மலா போட். மூன்றாவதாக மாவிலங்காவயல் பெரிய ஐயனார் மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை விண்ணாதன். நான்காவதாக தஞ்சை திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். பஸ் கிடக்குறா டவுசர் மாட்டை உள்ள சேரு, மாட்டை உள்ள சேருடா விஜய். பஸ் கிடக்கு வருத்தியா
ஆனா நடுமாடு போயிடுச்சு. வண்டி திரும்பி வந்தவொடனே கூட்டிட்டு மாடு ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காரை சென்டர்ல ஓட்டுங்க அண்ணே, சென்டர்ல ஓட்டுங்க. பைக் போங்க முன்னாடி.
மாட்டு வண்டி கொண்டு நண்பர்கள் உடனடியாக
முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் Marungur N S M Abdul Kader அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக குன்னகுரும்பி தினேஷ் பாண்டியன்
ஆனா இந்த நாலு பேர் தானே கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பொறுமையா மெதுவா போங்க.
அலியானிலை கூத்தப்பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக. நான்காவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
மாட்டு வண்டி கொண்டு வீரர்கள் தமது பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஐந்தாவதாக மாவிலங்காவையில் பெரிய ஐயனார். போ நார்மலா போய்கிட்டே இருக்கு. ஆவரேஜா போங்க, வட்டி சென்டர்ல ஓட்டுங்க. ஏன் அங்கிட்டு கிட்ட அலைச்சிரியா? முதலாவதாக நான் அண்ணே நின்னுவோனே. முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் ஒன்னே இல்லைன்னு அங்கனே பைக்கு உன்னை காருன்னா நான் சொல்லுவனே கார்காரனே.
பத்திரமா ஒதுங்கி நின்னுங்க. எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கூடாது.
முதமாடு நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர் அவர்களுடைய மாடு கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக மாவிலங்காவையில் பெரிய ஐயனார் மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை விண்ணாதன். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Marungur N S M Abdul Kader Pattangadu Suba Adaikalam. ஐந்தாவதாக தஞ்சை திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். ஆறாவதாக குன்னக்குரும்பி தினேஷ் பாண்டியன், அலியாநிலை கூத்த பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக. தற்பொழுது ஏழாவதாக விளக்கு வெட்டிக்காடு Damodaran Panneerselvam, Thanjai Ammanpettai K Vijayakumar K V R finance. ஐயா சைக்கிள் ஒரு மணி படிக்கிறீங்க, மாடு வந்துருச்சு, அப்புறம் போகலாம். முதமாடு நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி kutty prabha. பூக்கொள்ளையா நாவண்ணா கொத்தமங்கலம் வீடியோ அட்வான்ஸ் வாங்க, வீடியோ கூட வாங்க, மாடு கூட வருது, வீடியோ வாங்க. inpu நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக தஞ்சை திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். நான்காவதாக குன்னக்குரும்பி தினேஷ் பாண்டியன், அலியாநிலை கூத்தப்பெருமாள் ஐயனார் முத்து நினைவாக. தற்பொழுது ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் என் எஸ் எம் அப்துல் காதர். நடைபெறுகிற நடுமாட்டிலும் மொத்த எட்டு வண்டிகள். காரு கிடக்கு இன்பண்ணை கவனம், காரு கிடக்கு. முதமாடு நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர் அவர்களுடைய மாடு. கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
விட்டு ஓரத்தில் காட்டுங்க.
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். நான்காவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் என் எஸ் எம் அப்துல் காதர். ஐந்தாவதாக மாவிலங்காவையில் பெரிய ஐயனார் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. ஐந்தாவதாக குன்னக்குரும்பி. ஆறாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். மொத்த எட்டு வண்டிகள். மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கார் போட்டோம் நாவண்ணா கொத்தமங்கலம். கார் போட்டு கார் போட்டானே காரை இழுத்து போங்க. முதமாடு நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூத்தர் நினைவாக. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
அண்ணா விட்டுருங்கண்ணே, போயிட்டு
மூன்றாவதாக தஞ்சை திருப்பந்துருத்தி ஆனந்தன் ஐயனார். தற்பொழுது நான்காவதாக மாவிலங்காவையில் பெரிய ஐயனார் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் என்ன அப்துல் காதர்.
ஏய் அஞ்சு மைல் மெதுவா போங்க, அஞ்சு மைல் தான்.
கார் பையன் குறைச்சு போங்க. சும்மா ஓட்டுறாங்க, அவருக்கு கேக்குதா இல்லையா? உள்ள என்ன பண்ண நீ உட்கார்ந்து நான் சொல்றேன் கேளுதானே, பேச கொடுக்கானே அவருக்கு உள்ள உட்காந்துக்கிட்டு. முதமாடு நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர் முத்து நினைவாக. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக மூன்றாவதாக தஞ்சை திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
ஓட்டுண்ணே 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 ஓட்டுண்ணே.
நான்காவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம்.
ஐந்தாவதாக மாவிலங்காவையில் பெரிய ஐயனார் மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை மீனாவன். ஐந்தாவதாக
ம் போயிருங்கண்ணே.
இரண்டாவதாக Kut Prabha. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பந்துருத்தி கவுண்டர் விஜய் தஞ்சை ஆனந்த கண்ணன். ஐந்தாவதாக மாவிலங்காவையில் பெரிய ஐயனார் மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை விண்ணாதன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் மதி விக்கி. நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் எட்டு வண்டிகள். தற்போது ஆறாவதாக Ammanpettai K Vijayakumar K V R finance விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். கொடிக்கு இரண்டாயிரம். கழனிவாசல் இளையராஜாவா, பதினெட்டாம் குடி இப்புவா, டவுசர் விஜயா எங்க பாப்போம். முதமாடு ராவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்பண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக. பஸ் கிடக்கு கவனம். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரெட்டீஸ்வரன்.
ஏ விஜய்
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
எல்லாம் அங்கே ஏ அடிச்சுட்டு போயிடுவேன்.
நான்காவதாக சிங்காங்காடு சுப்ப அடைக்கலம் பரந்தூர் என் எஸ் எம் அப்துல் காதர். தற்பொழுது ஐந்தாவதாக மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை மாவிலங்காவையில் பெரிய ஐயனா. கார் போட்டோம், அந்த வேகத்தடை தாடிக்கிறேன், கார் போங்க. முதமாடு நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூத்த நினைவாக இன்பண்ணை கவன பைக்கு கடத்தருவு. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஏறுங்க முன்னாடி ஏறுங்க.
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயா. முதமாடு நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக. தற்பொழுது இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். வருகிற நடுமாட்டில் மொத்தம் எட்டு வண்டிகள். பத்து கிடக்கு கவனம். முதமாடு நாவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை கே வி எஸ் சேகர் கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா பள்ளத்தூர் நேசமணி ஹரி. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். நான்காவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம்
ஓட்டேன் ஓட்டேன்
மருங்கூர் என் எஸ் எம் அப்துல் காதர். தற்பொழுது ஐந்தாவதாக மாவிலங்காவையில் பெரிய ஐயனார் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை விநாதன் அவர்களுடைய மாடு. முதமாடு நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்பண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். தற்பொழுது நான்காவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் என் எஸ் எம் அப்துல் காதர். ஐந்தாவதாக மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை வி என் நாதன் மாவிலங்காவையில் பெரிய ஐயனார். மொத்த எட்டு வண்டிகள். முதமாடு நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்பண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக. இரண்டாவதாக பூக்கொள், மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். நான்காவதாக Marungur N S M Abdul Kader Pattangadu Suba Adaikalam. ஐந்தாவதாக மாவிலங்காவையில் பெரிய ஐயனார் மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை வி என் நாதன். நாலு மாடு தனியா. முதமாடு நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்பண்ணை சேகர் மாமா.
ஓட்டேன் ஓட்டேன் ஓட்டேன்.
இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பைக் கூட வாங்க, கொஞ்சம் பைக் ஏறி வந்துருங்க அண்ணே. மேடு கவனம், இறக்கம், சாரதிகள் கயிறு கவனம், கவனமா வாங்க. மாடு குறைச்சி
பைக்
பைக் வாயா, கார் பைய போனேன் அண்ணே. பைக் முன்னாடி வாங்க அண்ணே.
வாயா.
புள்ளைய ஓடிட்டு வரேன், முன்னாடி வாங்க. அவரை விட்டுருங்க மச்சான், அவரை விடுங்க. வீடியோ அவரை விடுங்க. சொல்லிட்டு வரலாம் அப்படியே மாடு ஓட்டையில. முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா பள்ளத்தூர் நேசமணி ஹரி. வீடியோ நல்லா அட்வான்ஸா ஏறி வாங்க. ரெண்டு மாடு ஏத்தி ஓட்டுறாங்க. குறுக்க மாடு வந்துருமியா, கவனம். ஒரு மாடு உடையாருவார், கவனமா வாங்க. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். எதியா கொடி லெப்ட ஒதுக்கிக்க, மாடு போனதுக்கு அப்புறம் திருப்பிக்கலாம். ஒன்னா சென்று லெப்ட ஒதுக்கிக்க நல்லா. மாடு வரிசை கட்டு, இளையராஜா மாட்டை வரிசை கட்டு. ரெண்டு பேரும் மாட்டை வரிசை கட்டிக்கங்க. பச்சை கொடி நுழைய போகுது. ஏய் வண்டியா, ஏய் வண்டி கிடக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற எப்படியா மாடு பிரிக்கிறது?
ஏய் பச்சை கொடி டிராக்ல கட்டிக்கிட்டு. ஏய் பச்சை கொடி அங்கே கட்டிக்கிட்டா டிராக்ல கட்டிக்கிட்டு.
எல்லாம் வர அப்புறம் கார் வராம மொத்தம் எத்தனை எத்தனை மொத்தம் எத்தனை வண்டியா?
ஏய் கார் ஒதுக்கி இல்லையா? மாடு வருது. ஏய் ஓட்டுறாடா ஓட்டுறா, மாடு சேர்றா. ஏய் இறங்கி உள்ள வைடா, இறங்கி வைடா
முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி inpu.
வைடா.
பைக் போயிருங்க, பைக் போக இவ்வளவு நேரம் கரெக்டா இருந்தீங்க. அதே மாதிரி விட்டுட்டேன்னா முன்னாடி போயிடணும், இடையூறு இல்லாம. இடையில வரக்கூடாது.
என்னப்பா வேணும் உங்களுக்கு பைக்கு? உங்க மூணு பேருக்கு என்ன வேணும்? வாங்க இங்க முன்னாடி போய் என்ன போ முன்னாடி சொல்ல போறேன் கிளம்புவோம்ல. பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர், கண்டாடிப்பட்டி கூத்த நினைவாக. நாலு மாட்டுக்கு பின்னாடி தான் பைக் வரணும். கமிட்டி நாலு மாட்டு வரைக்கும் மறியுங்க. நாலாம் மாட்டுக்கு பின்னாடி வரைக்கும் பைக் விடாதீங்க. மறிங்க பைக்க மறிங்க, இல்லைன்னா சாவி எடுங்க பாத்துக்கிறோம். பைக்க மறிங்க, நாலு மாட்டை சேர்த்து விடுங்க. மேடு கவனம். திருப்பந்துருத்தியா பூக்கொள்ளையா டவுசர் விஜயா இன்புவா? காரை ஒதுக்கி நின்னு போங்க. நானே கார்ல போறவங்க நின்னு போங்க. பூக்கொள்ளையா திருப்பந்துருத்தியா? தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகாவா, தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகாவா? மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், இரண்டாவதாக திருப்ப, மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர், கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக. மூணு மாடு தனியா. நாங்க பார்க்கையில நான்காவதாக Marungur N S M Abdul Kader, Pattangadu Suba Adaikalam. தண்ணி ஊத்தாதே சொல்றா கேளுங்க. மணலூர் வெண்மேகா சசி பிரதர். பைக் போங்கயா, அட பைக் போங்க, முன்னாடி போற போங்கயா, மாடு கூட வருது. முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், தற்பொழுது மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர். கார் லேசா போங்க, நம்ம கார் லேசா போங்க, நம்ம கார் லேசா போங்க. டிரைவர் நான் சொல்றேன் கேளுகிறேன் இல்லையா காதுல. மதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர். முன்னாடி போங்க, இல்லைன்னா ஹார்ன் அடிக்காதீங்க, ஹார்ன் அடிக்கிறோம், முன்னாடி போய் பைக்கு தள்ளிட்டு போங்க. போங்க வீடியோ கிட்ட இது பண்ணா. சேகர் கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக. திருப்பந்துருத்தியா பூக்கொள்ளையா? திருப்பந்துருத்தியா பூக்கொள்ளையா? மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர், கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக. மூணாம் மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு நாலு பரிசு இருக்கு. ஏன் டூலியம் பண்றியா? கமிட்டி என்னதான் பண்றீங்க? பைக்கை சேர்த்து மாட்டை சேர்த்து விடுங்க. மூணாம் மாடு வந்துருச்சு, நாலாம் மாடு வந்துருச்சியா? சும்மா போட்டுக்கிட்டு இது பண்றியா?
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். நாலாம் மாடு சேர்த்து விடுங்க. மாடு மாட்டை பார்த்தா தாங்க வந்து பிடிக்கும். பைக்கை போட்டு மறிச்சீங்கன்னா எப்படி வரும்? இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர், கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவு பிரபாவ எங்கே பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த் பண்ணை சேகர், கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக. நான்காவதாக மருங்கூர் என் எஸ் எம் அப்துல் காதர், பட்டாங்காடு சுப அடைக்கலம், மணலூர் வெண்மேகா சசி.
ஏய் பின்னாடி மாடுல மெதுவா மாட்டை சாத்திக்க.
இன்னும் ஒரு இன்னும் ஒரு கிலோமீட்டர் தான்.
முதமாடு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
ஏய் விசி ஓட்டாடா மாட்டை, ஓட்டாடா மாடு இல்ல பின்னாடி பொறுமையா மாட்டை சேரு ரெண்டு.
இரண்டாவதாக
ஏய் விசி மாட்டை சேர்த்துக்க ரெண்டையும் அனுசரிச்சு சேரு மாட்டை.
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். கார் லேசா போங்க, மாடு பக்கத்துல வருது, லேசா போங்க. இரண்டாவதாக பூக்கொள்ளை. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பந்துருத்தி டவுசர் விஜி. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி inpu கண்டதேவி kutty prabha. மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம். பைக்கு முத மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் என்ன வேணும்? மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம், Marangur N S M Abdul Kader, Manalur Venmega Sasi brother. நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர், கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக.
ஏ அடகட்ட மாதிரி இருக்காங்க.
முதமாடு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி தஞ்சை. இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் N S M Abdul Kader Manalur Venmega Sasi brother. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி inpu கண்டதேவி kutty prabha. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா. மொத்தம் எட்டு வண்டிகள், அதுல நாலு மாடு தனியா.
போய் சேர்ந்துருமுனே, எப்படினே ஓட்டுடா. டேய் கண்ணா
திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் ஓட்டி. இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மரங்கூர் N S M Abdul Kader Manalur Venmega Sasi brother.
போனே புடிச்சிருமுனே, மெதுவா மாடு சேர்ந்துருமே.
மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக. கருப்பூர் என் எஸ் எம் அப்துல் காதர். நமகார் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மணலூர் என் எஸ் எம் அப்துல் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர். முதலாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் Marangur N S M Abdul Kader. கார்போர்டு கார்போர்டு video வாங்க.
டேய் டேய் எனக்கு லேசா பத்து.
தற்போது மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக. சாரதி தஞ்சை திருப்பந்துருத்தி டவுசர் விஜி தஞ்சை. இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் சிமெண்ட் வண்டி கிடக்கு கவனம். Marangur N S M Abdul Kader Manalur Venmega Sasi brother. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன்.
இங்கிட்டு வாணே, டேய் இங்கிட்டு வாணே,
மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர் கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா. அண்ணே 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 எல்லாருக்கும் சொல்லிட்டேன், நீ ஒரு ஆளு தான் தூக்குற, அப்புறம் உன் பேரை அறிவிக்க மாட்டேன் சொல்லிட்டேன். சொல்றத கேளு, ஒழுங்கா வாலிய வச்சிரு.
இங்க முன்னாடி வாணே, மரத்துக்கிட்ட இருந்தா எப்படிண்ணே?
விஜயா சுப்பையாவா? வா வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, ஏறி வாங்க, மாடு ஓட்டையில ஏறி வாங்க. ரெண்டு பேரும் ஏறிக்க வண்டியில. ஓ ரெண்டு பேரும் வண்டியில ஏறிக்க. ஏறா தம்பி, டேய் தஞ்சை வண்டியில ஏறா. அவன் ஏறிட்டானா நீ ஏறிடணும், மேல ஏறிக்க.
ஏறிக்க ரெண்டு பேரும் வண்டியில ஏறிக்கிட்டு ஓட்டிக்க, எவ்வளவு வேணாலும் இப்ப ஓட்டிக்க. பெருசு மட்டும் ஓட்டிக்க, ரெண்டு பேரும் எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்க. பட்டாங்காடு சுப அடைக்கலமா, திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனாரா, புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? எங்க பாப்போம்? புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டையா, ராஜராஜ சோழனின் கோட்டையா? மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் Pattangadu Suba Adaikalam, Marungur N S M Abdul Kader, Marungur N S M Abdul Kader, Manalur Venmega Sasi brother. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர், கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக. முதலாவது பட்டாங்காடு சுப அடைக்கலம், Marungur N S M Abdul Kader, Manalur Venmega Sasi brother. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், ஓட்டி வருகின்ற சாரதி தௌசர் விஜி. மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர், கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக.
ரோட்டு பாக்கி எதுவும் ஓடாதீங்க, ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது என்பதை என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
முதமாடு Pattangadu Suba Adaikalam, Marungur N S M Abdul Kader, Manalur Venmega Sasi brother.
இந்த கொடி வாங்குறாங்க தவிர வேற மற்றவங்க ஒதுங்கி நில்லுங்க. வண்டிக்கு யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. அண்ணா, அந்த ஓரத்துல ஒதுங்கி நின்னுங்கண்ணே.
இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
காவல்துறை அதிகாரி அவர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர்.
வண்டி வந்துட்டு இருக்கோம்
முதமாடு Pattangadu Suba Adaikalam, Marungur N S M Abdul Kader, Manalur Venmega Sasi brother. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
கேட்டுக்கொள்கிறோம். வண்டி வந்த உடனே அடுத்த பந்தயம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர். முதமாடு Pattangadu Suba Adaikalam, Marungur N S M Abdul Kader, Manalur Venmega Sasi brother. Bike போனே பைக் போங்க, எங்க ஓட்டு ஓட்ட போறா, இன்னமா போட்டு இடம் அடிக்கிறீ, போயா முன்னாடி.
ஆனா இந்த ஐடி வந்துட்டுங்க வண்டி ஐசிஐ எங்களை தாண்டி ஐடி
முதமாடு Pattangadu Suba Adaikalam, Marungur N S M Abdul Kader, Manalur Venmega Sasi brothers அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர். முதமாடு பட்டாங்காடு சுப அடைக்கலம், Marungur N S M Abdul Kader.
மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மாட்டு வண்டி மனுஷன் நண்பர்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதமாடு Marungur N S M Abdul Kader. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர். முதமாடு பட்டாங்காடு சுப அடைக்கலம், Marungur N S M Abdul Kader.
பாருங்க,
இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
நீங்க ஒதுங்கி பார்த்தாதான் மற்றவங்களும் பார்க்க முடியும்.
மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கார்பையன்.
எவ்வளவு பேர் இந்த இறக்கத்துல இருந்து பாக்குறாங்க.
முதல் மாடு பட்டாங்காடு சுப அடைக்கலம், Marangur N S M Abdul Kader, Maralur Venmega Sasi brother, Mavilangavayal Subbaiah கருத்த கண்ணை ஓட்டுறமாடு. முதமாடு Pattangadu Suba Adaikalam, Marangur N S M Abdul Kader, Manalur Venmega Sasi brothers அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர். முதமாடு Pattangadu Suba Adaikalam, Marangur N S M Abdul Kader. கொடியை வாங்கிக்கங்க.
பண்ணு பண்ணு பண்ணு. வரட்டு வரட்டு விட்டு வாட்ட வாட்ட. தள்ள தள்ள தள்ள, குறுக்காரா குறுக்காரா.
அந்த கொடியை வாங்க, கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நின்னுங்க. ஆனா கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க. ஒதுங்கி நின்னா வண்டி வந்து வண்டி வண்டி மேலே ஏறி யாருக்கும் அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. கொஞ்சம் ஆனா கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நின்னுங்க. வண்டிகளுக்கு தொந்தரவு இல்லாம ஒதுங்கி நின்னுங்க.